ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடிமேட் ஷோரூம்லேருந்து ட்ரெஸ் வாங்கும்போது சில நேரங்களில் இந்த சோல்டர் அளவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம சோல்டரை விட ஜாஸ்தியாக இருக்கும்போது சோல்டர் அளவு இறங்கி இருக்கும். அதுக்காக நீங்கள் ரெண்டு புறத்துலையும் உள்ள கைகளை தனியாக பிரித்து எடுத்துவோங்க. பிரித்து தையலை பிரித்து எடுத்துட்டு அப்புறமா அளந்து பார்க்கும்போது பதினெட்டு இன்ச்சஸ் இருக்குது. பார்த்தீங்களா, பதினெட்டு இன்ச்சஸ் இருக்குது. நமக்கு தேவையானது பதினான்கு இன்ச்சஸ் தான். அதுக்காக இந்த பின்புற சைடில் அப்படியே எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் தனியாக பிரிச்சுட்டு தான் அப்படி மடிக்கணும். ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு கைகளையும் பிரிச்சுட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி எடுத்துட்டு கீழே அப்படியே விரிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய சோல்டர் அளவு கரெக்டாக எடுக்கணும். எனக்கு வந்து ஃபோர்டீன் தான் இருக்கும், பதினான்கு இன்ச்சஸ் போதும். அதுக்காக இந்த ஏழு இன்ச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஏழு இன்ச்சு போதும். இதுலேருந்து பதினாலு இன்ச்சுன்னா இதுலேருந்து கரெக்டாக ஏழு இன்ச்சஸ் இங்கே கழுத்து பகுதியிலேருந்து கழுத்துக்கு நேராக இப்படி எடுங்க. இதில் மார்க் பண்ணணும். ஏழு இன்ச்சஸில் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே பார்க்கணும். கீழேயும் நம்மளுடைய அக்குள் குழி வளைவு எனக்கு வந்து ஒன்பது இன்ச்சுன்னா இது வரை வருது. இந்த ஏழு இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக அப்படி ஒரு லைன் போடுங்க. லைன் போட்டு இந்த ஏழு இன்ச்சஸில் கரெக்டாக இப்படி வந்துட்டு அடுத்த லைன்ஸ் போடுங்க. போட்டுட்டு இந்த அக்குள் குழி வளைவை கரெக்டாக இதில் மார்க் பண்ணிவோங்க. ஒன்பது இன்ச்சஸ் இதில் வந்து முடியுது. இப்போ இதை அப்படியே ரவுண்டாக இதில் ஒரு இன்ச்சஸ் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி இப்படி வளைச்சி வரைஞ்சுவோங்க. ஒரு இன்ச்சு இதில் அப்படியே வளைச்சி வரைஞ்சிட்டு வரைஞ்சிட்டு அப்புறமா வெட்டி விட்டுவோங்க. மார்பு சுற்றளவு எடுக்கணும். மொத்தத்தில் மார்பு சுற்றளவு நாற்பது இருந்ததுன்னா அதை நாலில் ஒரு பகுதி எடுத்து இங்கே மார்க் பண்ணிவோங்க. பத்து நாற்பதுனா பத்து. இந்த இதுதான் உங்களுடைய சரியான அளவாக இருக்கும். இனி கட் பண்ணிடலாம் அப்படியே. ஆ வெட்டையில கட்டிடலாம். கத்திரி கட் பண்ணது சரி நான் கேட்கல. இது வந்து சிக்ஸாக கத்திரியா, வேறு மார்க்கம் என்னது. இதை வச்சு கட் பண்ணுறேன். அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த பீஸை எக்ஸ்ட்ரா ஏரியா பீஸை கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அடுத்து தைக்க வேண்டியது அவ்வளோதாங்க. ஆனால் சிக்ஸாக இது சிசர் யூஸ் பண்ணும்போது பிரிஞ்சு பிரிஞ்சு வராது. லைனிங்கை இந்த ஒரிஜினல் துணியையும் சேர்த்து அப்படியே பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெளியில் வராது. பின் பண்ணும்போது நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்கு வேண்டியதாங்க. ஒரு சைடு ஜாயின் பண்ணியாச்சு. அப்புறமா இங்கேயும் நீட்டாக பின்னால் முதல்ல கரெக்டாக வச்சுட்டு அப்புறமா தைக்க தொடங்குங்க. ஸ்டோன் ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே மூவ் பண்ணிடுங்க.
லாஸ்ட் வரையும் கொண்டு வந்துடுங்க. அதே போல் அடுத்த சைடையும் எப்போவுமே சென்டர்லேருந்து தொடங்குங்க தைக்கும்போது. ரெண்டு சைடும் கரெக்டான அளவு தையல் போயிடும். அதுக்காக அப்புறமா ஸ்ட்ரைட்டாக அப்படி ஜாயின் பண்ணிடுங்க. அதோட முடிஞ்சிச்சு. கை ரெடி ஆகிடும், ஃபினிஷிங் சரியாயிடும். அப்புறமா கரெக்டான அளவு இருந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள்.